வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் ராகு கேதுக்களுடைய காரகத்துவ விளக்கத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்களாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இது வந்து இந்த புள்ளிகள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரியனுடைய சுற்றுப்பாதையும் சந்திரனுடைய சுற்றுப்பாதையும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டும் இரண்டு புள்ளிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகளாக சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த வெட்டும் புள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமிக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் சுத்திட்டு இருக்கு. பூமிக்கு ரொம்ப நெருங்கிய தொலைவில் சுத்திட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சந்திரன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால இந்த சூரியனும் சந்திரனையும் வந்து வெட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பூமிக்கு ரொம்ப பக்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு மேலடுக்குல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் இருக்கு. சரிங்களா? அதனால பிற கிரக கதிர்வீச்சுகளை வந்து பாத்தீங்கன்னா தடுக்கும் வல்லமை வந்து இந்த ராகுவுக்கும் கேதுக்கும் உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மற்ற கிரக கதிர்வீச்சை வந்து தடுக்கிறனால இது வந்து பாத்தீங்கன்னா தடையை ஏற்படுத்தும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பேர் உண்டு. சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேதுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிழல் போல வந்து பாத்தீங்கன்னா அதை சுத்திட்டு இருக்கிறனால இது வந்து பாத்தீங்கன்னா அது பாம்பு மாதிரி வந்து அப்படியே அசைஞ்சிட்டு இருக்காமா. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து சர்ப்ப கிரகங்கள் அப்படின்னு பேர் உண்டு. இது வந்து ராகுக்கும் கேதுக்கும் உண்டான ஒரு பொதுவான தன்மைகள். இனி நம்ம வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா நம்ம பார்ப்போம். இந்த ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய ஏறு கணு என்றும், கேது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய இறங்கு கணு என்றும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் நம்ம சொல்லிட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா பாம்பின் தலை அப்படிங்கிறது ராகுவாகவும், பாம்பின் வால் வந்து பாத்தீங்கன்னா கேதுவாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து நம்மளுடைய தந்தை வழியிலுள்ள முன்னோர்கள், அதாவது பித்ருக்களை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகுவும், தாய் வழி பித்ருக்களை வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் வந்து குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்ருக்களை நம்ம ராகு கேதுக்களை குறிப்பிடுறோம் அப்படின்னா, இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தனியான உருவங்கள் கிடையவே கிடையாது. மற்ற கிரகங்களை போன்ற அதாவது ஒரு உருவங்கள் கிடையாது. இது வந்து ஒரு நிழல் கிரகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடல்ல இல்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இறந்தவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பித்ருலோகத்துல இருக்கிறதாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த மறைந்த முன்னோர்களை தந்தை வழியில இருந்தவங்களை வந்து ராகுவும், தாய் வழியில இருந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் வந்து குறிப்பிடப்படுது. சரிங்களா? இதற்கப்புறமா இந்த அதாவது பேய், பிசாசு, பூதம் இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுகள் தான் குறிப்பிடுது. அதாவது அமானுஷ்யமான ஒரு விஷயத்தை குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு. உங்களுக்கு வந்து தேவதைகள், யட்சர்கள், தேவதூதர்கள், சித்தர்கள் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து காட்சி அளிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேர்மறையான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கேதுவாகவும் எதிர்மறையான விஷயம் வந்து ராகுவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த எதிர்மறையான விஷயம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து இதை குறிப்பிடுது. அதை வந்து நிவர்த்தி செய்யும் கலையான ஒயிட் மேஜிக், இது வந்து பிளாக் மேஜிக், ஒயிட் மேஜிக் அப்படிங்கறத கலை வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து குறிப்பிடுது. சரிங்களா? இதற்கப்புறமா இந்த ராகு அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பகுதியை குறிக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படிங்கிறது உள்வாங்கும் தன்மை கொண்டது. அப்போ உள்வாங்கும் தன்மை கொண்டது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாய் வழியா தான் நம்ம சாப்பிட்றோம், நம்ம ஆசன வாய் வழியா வந்து பாத்தீங்கன்னா கழிவு நீக்கம் பண்றோம். அதனால இந்த வாயை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகுவும் ஆசன வாயை வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் வந்து உங்களை வந்து குறிப்பிடுது. அதற்கப்புறமா பெருங்குடல் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பாம்பு போல நீண்டு இருக்கு, அது பெருசா இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்க பெருங்குடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு காரகத்துவத்துல வரும். சிறுகுடல், அதற்கப்புறமா உங்களுக்கு வந்து தொப்புள் கொடி, முடி, நகம் இந்த மாதிரி பொருள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவுடைய காரகத்துவத்துல வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பெண்ணுடைய யோனி பகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆண்கிட்ட இருந்து வரக்கூடிய கர்ப்பப்பை வந்து இருக்கு இல்லையா, அந்த வாய் வந்து பாத்தீங்கன்னா ஆணினுடைய விந்து உறிஞ்சக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறதுனால யோனி பகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து குறிப்பிடுது. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசனவாய் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதற்கப்புறமா இந்த பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப இந்த காய்ந்த மரம், பிளாஸ்டிக்கு, ரப்பர், ரத்தனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கோமேதகம் அப்படிங்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராகுடைய தன்மையில வருது. இது கேது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது வால் போன்ற நீண்ட அமைப்பு இருக்கு இல்லையா, ஏன்னா பாம்பினுடைய வால்னு பார்த்தோம். அதனால இந்த பாம்பினுடைய கயிறு, பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள், இப்ப கயிறு இருக்கு, அதுக்கப்புறம் வக்கிப்பில்லு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாம்பு மாதிரியே சரசரன்னு சவுண்டு பண்ணும். அதனால அந்த வைக்கோலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நார், ஏதாச்சும் இந்த நார் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவுடைய காரகத்துவத்துல தான் வரும். அதுக்கப்புறமா தர்பை புல், வைடூரியம் அப்படிங்கிற ரத்தனமும் உங்களுக்கு வந்து கேதுவுடைய காரகத்துவத்துல வருது. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நம்ம கிரக காரகத்துவங்கள் சார்ந்து நம்ம பார்த்துட்டோம். இனி நம்ம அடுத்து சில விஷயங்களை நம்ம பார்ப்போம்.